ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரந்தூர் விமான நிலையம் வந்தால் சென்னையோட த்ரீ டி இமேஜ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சீமான் கொந்தளிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்புகள் மேலெழுந்து வரும் நிலையில் சென்னை உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலையத்தின் த்ரீ டி மாதிரி வைக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கு சீமான் கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். சென்னையில் ஏற்கனவே ஒரு விமான நிலையம் தற்போது செயல்பாட்டில் இருந்து வருது. இந்நிலையில் நகரம் வேகமாக வளர்ந்து வருவதால் இரண்டாவது விமான நிலையத்திற்கான தேவை எழுந்திருக்கிறது. இதனால் காஞ்சிபுரத்தை அடுத்த பரந்தூரில் சுமார் ஐநூறு ஏக்கரில் பசுமை விமான நிலையம் அமைக்க அரசு திட்டமிட்டது. இதன்படி ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்கள் முழுமையாக கையகப்படுத்தப்பட இருப்பதால் தகவல்கள்லாம் எழுந்திருக்கு. அதனால் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதிமூணு கிராம மக்கள் ஐநூறு நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டங்கள் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் தற்போது வேறு வடிவத்தை எட்டியிருக்கு. அதாவது ஏகனாபுரம் கிராம மக்கள் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் நூதன முறையில் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்திற்கு சூழலியல் அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. பூவிலகின் நண்பர்கள் எனும் சூழலியல் அமைப்பு இது குறித்து கூறுகையில், திட்டத்துக்காக கையகப்படுத்த உள்ள கையகப்படுத்தப்பட உள்ள மொத்த நிலத்தில் பாதிக்கு மேல் நீர்நிலைகளாக இருப்பதால் இந்த திட்டம் நிச்சயம் வெள்ள அபாயத்தை ஏற்படுத்தக்கூடும். இது தொடர்பாக விரிவான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு முன்னாடி கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை தொடங்க நிர்வாகம் அனுமதி வழங்கியது ஏற்புடையது அல்ல. தொடக்கத்தில் பதிமூணு கிராமங்களை சேர்ந்த நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு ஏக்கர் நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்படும் அப்படின்னு செய்திகளில் கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது வெளியான அரசாணை இருபது கிராமங்களை சேர்ந்த ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்படும் அப்படின்னும், அதில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு ஏக்கர் வேளாண் நிலம் நீர்நிலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருக்குது. ஒரு விமான நிலையம் வந்தால் அதுக்காக கையகப்படுத்தப்படும் நிலம் மட்டுமல்லாது அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் திட்டங்கள், கட்டுமானங்கள், அடிப்படை வசதிகள் எழுப்ப நிலம் பயன்படுத்தப்படும் அப்படின்றதுனால இத்திட்டம் வேளாண்மை மற்றும் நீர்நிலைகளில் எதிர்பார்த்ததை விட அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றாங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சியும் இந்த திட்டத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருது. இந்நிலையில் சென்னை உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலையத்தோட த்ரீ டி மாதிரி வைக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கு சீமான் கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அதாவது சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பரந்தூர் வானூர்தி நிலையத்தின் முப்பரிமாண மாதிரியை வைத்த தமிழ்நாடு அரசுக்கு ஒருவேளை இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டால் சென்னையின் முப்பரிமாண மாதிரி எப்படி இருக்கும் என்று தெரிய வேண்டுமென்றால் அதன் நேரலை காட்சியினை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் முதல் வாரத்தில் இயற்கை காட்டிவிட்டது அப்படின்னு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தார். மேலும் சீமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.